விட்டான் அல்ல அறிவிப்பு யார் அடக்கப்படுகிறார்களோ கியாமத்து நாள் வரை அவர்களுக்கு கேள்வி கிடைக்கலை அல்லாஹ் நீண்ட நாள் வாழ்ந்து அங்கே மரணித்து ஜன்னத்துள் பக்கிரை அடங்கும் பாக்கியத்தை நமக்கு தர வேண்டும் பெருமானார் ஒரு நாள் அழுகை கியாமத்து நாள் வரை மத்துக்கியில் அடக்கப்படுகிறார்களோ அவர்களுக்கு கபரின் வேதனை இல்லை என்ற நிலையை பெருமானார் ஏற்படுத்திவிட்டு வீட்டுக்கு சென்றார்கள் அன்றைக்கு ஏற்பட்ட தலைவழி காய்ச்சலாக மாறுகிறது சபர்மாத கடைசிகளை பெருமானார் அழுது அழுது ஏற்பட்ட தலைவழி பெருமானாருக்கு காய்ச்சலாக மாறுகிறது ஐஷா சித்திக்காரல் எல்லா உத்தாளா அண்ணாவிடத்தில் பெருமானார் அம்மா ஐஷா கடுமையான தலைவராக இருக்கிறது சொல்லுகிறார்கள் உம் அலியல்லாத்தலா வரவழைக்கப்படுகிறார்கள் உம்முசலமார் அலியல்லா மருத்துவ குணம் கொண்டவர்கள் உண்மசலமார் அலியல்லாத்தலா வரவழைக்கப்படுகிறார்கள் பெருமானார் அவர்களுடைய தலையிலே கட்டப்படுகிறது துணியை கட்டப்படுகிறது உம்முசலமார் அலியல்லாத்தலா சொல்லுகிறார்கள் நபியே நாயகமே மருத்துவர்களை அழைத்து உங்களுக்கு மருத்துவம் செய்யலாமா என்று கேட்கிற பொழுது பெருமானார் சொன்ன வார்த்தை நோயை

எப்படி தாங்குகிறீர்கள் நாயகமே போர்வைக்கு மேல் குதிக்கிறது நாயகமே என்று சொல்ல நபிமார்கள் சராசரி மனிதர்களை போல நாற்பது மடங்கு வேதனை கொடுக்கப்படுவார்கள் நாற்பது மடங்கு வேதனை கொடுக்கப்படுவார்கள் சும்மல் அம்சல் சும்மல் அம்சல் பிறகு அதை போன்றவர்களுக்கு வேதனை அதை போன்றவர்களுக்கு வேதனை அதனால் என் வேதனையை நான் தங்கிக் கொள்கிறேன் அபு சாயித் என்று பெருமானார் செல்லல்லாஹு அலிவ செல்லம் அவர்கள் அந்த நேரத்திலும் கூட அடுத்தவர்களுக்கு கஷ்டம் இல்லாமல் ஆறுதல் வார்த்தைகளை அண்ணல் பெருமானார் செல்லாஹு அலிவ செல்லம் அவர்கள் அள்ளி வீசிக்கொண்டே இருக்கிறார்கள் சஹாபாப்

பெருமானார் செல்லாக வலிவ செல்ல மன்னவர்களுக்கு கடைசி பத்து தினங்கள் அதிலும் குறிப்பாக கடைசி பத்து தினங்களில் நின்று கொண்டு பெருமானாரால் தொலை வைக்க முடியவில்லை என்று சீரத்தை அரபியாவின் ஆசிரியர் வடிக்கிறார்கள் உட்கார்ந்து கொண்டு பெருமானார் தொலை வைக்கிறார்கள் பெருமானார் உட்கார்ந்தவுடன் சாபாக்களும் உட்கார்ந்து விட்டார்கள் பெருமானார் அமர்ந்ததற்கு பிறகு சாபாக்களுக்கு எங்கே நிற்பதற்கு தைரியம் சாபாக்களும் அமர்ந்து விடுகிறார்கள் பெருமானார் சொன்னார்கள் இமாம் முடியாமல் உட்கார்ந்து தொழுதால் பின்னால் தொழுபவர்களும் உட்கார வேண்டிய அவசியமில்லை நீங்கள் நின்று கொண்டுதான் தொலை வைக்க வேண்டும் என்று மார்க்க சட்டத்தையும் மாணவி சல்லல்லாஹு செல்ல செல்லமன்னவர்கள் எடுத்துச் சொல்கிறார்கள் பெருமானார் சல்லல்லாஹு ஒளிவ செல்லத்தினுடைய கடைசி நேரம் பதினேழு வக்துகள் பெருமனார் சல்லல்லாஹு வலிவ செல்ல மன்னர்களுக்கு இருக்கிற பொழுது கண்மணி நாயகன் சல்லல்லாஹு செல்லத்தினால் வேதனை தாங்க முடியவில்லை திடீர் திடீர் என்று மயக்கம் வருகிறது ஒரு நாள் பெருமானார் செலல்லாக ஒழிவு சில மயதிக்கியதற்கு பிறகு தெளிவு பெறுகிறார்கள் ஐஷார் அல்லாவிடத்திலே அம்மா தொழுகையின் நிலை என்ன என்று கேட்கிறார்கள் அம்மா தொழுகை என்ன நாயகனே உங்களைத்தான் எதிர்பார்த்துக் கொண்டு தோழர்கள் பள்ளியில் அமர்ந்திருக்கிறார்கள் பெருமானார் குளிக்கிறார்கள் மீண்டும் வரலாம் என்று நினைக்கிறார்கள் மீண்டும் மயக்கம் முழுகிறார்கள் மீண்டும் தெளிவி அம்மா தொழுகை என்று கேட்கிறார்கள் எல்லோரும் உங்களை எதிர்பார்க்கிறார்கள் நாயகமே மீண்டும் மயங்குகிறார்கள் குளிக்கிறார்கள் மயங்குகிறார்கள் ஐந்து முறை இப்படியே பெருமானாருக்கு நடக்கிறது அதற்கு பிறகுதான் நபிகள் பெருமானார் செல்லு அலைவு செல்லப்பட்டவர்கள் அவர்கள் அபு வக்கரை என்றார்கள்

உங்கள் தந்தையை சொல்லுங்கள் வீர உமர் உங்கள் தந்தையை சொல்லுங்கள் என்று சொல்ல ஹஸ நாயகும் போய் சொல்லுகிறார்கள் நமக்கு நாயகமே என் தந்தை உமர் அலியல்லாவுத்தலா நிற்கட்டும் நாயகமே என்று சொல்ல பெருமானார் செலா ஒலிவசல்லும் கழிந்து கொண்டார்கள் ஆலோசனை சொன்ன பெண்களை போன்று நீங்கள் இருக்க வேண்டாம் அபுபக்கர் அழியை அடையுங்கள் நாயகம் உள்ளே வருகிறார்கள் பெருமானார் செலல்லாஹ் ஒலிவ செல்லும் நீங்கள் தொடவையுங்கள் என்கிறார்கள் பெருமானார் நின்ற இடத்தில் நிற்பதற்கு எங்க துணிவு அபுபக்கர் நாயகம் அழுகையோடு முதல் முதலில் முசல்லாவுக்கு வருகிறார்கள் பெருமானார் செல்லல்லா வலிவு செல்ல மன்னவர்கள் நின்று தொலை வைத்த நடுக்கத்தோடு அபுபக்கர் அலி அல்லாஹு தலான் என்பவர்கள் ஆரம்பிக்கிறார்கள் தொலை வைக்கிறார்கள் பெருமானார் செல்லல்லாக அலைவ செல்ல மன்னவர்கள் தன்னுடைய திரையை நீக்கி பார்க்கிறார்கள் தொழுகை சீராக நடக்கிறது பெருமானார் செல்லல்லாக அழிவு செல்ல மன்னவர்கள் மீண்டும் பயங்குகிறார்கள் அடுத்த நாள் இன்னும் பெருமானார் செல்லல்லாகோ அழிவு செல்லும் பார்த்தாவதற்கு மூன்றே மூன்று தினங்கள் இருக்கிறது மூன்றே மூன்று தினங்கள் இருக்கிறது பெருமானார் செல்லல்லாகோ அலிவ செல்லம் என்னவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் இருப்பதை போன்று தெரிகிறது தொழுகையின் நேரம் அபுபக்கர் நாயகம் தொலைவைத்துக் கொண்டிருக்கிறார்கள் பதில் ரலியல்லா பதிலிவன் அப்பாசு ரலியல்லாவுத்தாராவையும் அஜிரலியல்லாக அழைத்து பெருமானார் தோளிலே கையை போட்டுக்கொண்டு கால்கள் எல்லாம் கீழே இழுத்துக் கொண்டிருக்கிறது நடக்க முடியவில்லை பெருமானார் வலிவசலம் அவர்களுக்கு நடக்க முடியவில்லை பெருமானார் வலிவசெலாம் கால்கள் எல்லாம் இழுத்து ரத்த சுவடுகளாக இருக்கிறது பெருமானாரை முன்னால் கொண்டு வருகிறார்கள் இந்த நேரத்திலும் பூமான் நபிகள் கோமான் சல் அல்லாஹு வலிவசெல்லமன் அவர்கள் தொழுகையை விடவில்லை நாயகம் சல்லாஹு வலிவ அவர்கள் இறுதி நேரம் வரை தொழுகையை விடாமல் இருந்தார்களே இந்த சமுதாயம் இந்த நிலைக்கு வந்திருக்கிறதா இறுதி நேரத்திலும் தொழுகை நமக்கு பெருமானார் கொடுத்த பரிசு என் உயிர் போகிறவரை நான் தொழுகையை விடமாட்டேன் என்ற சபதத்தை கண்மணி நாயகம் இந்த சமுதாயத்தை காப்பதற்காக அவர்கள் பட்ட பாடு பெருமானார் தொழுகை நடக்கிற பொழுது முன்னால் செல்கிறார்கள் அவ்வளவு நாயகம் பெருமானார் வருவதை பார்த்துவிட்டு பெருமானாருக்கு கொஞ்சம் கீழே நின்று கொள்கிறார்கள் பெருமானார் அமர்ந்து கொள்கிறார்கள் பெருமானார் அமர்ந்து தொலை வைக்க பெருமானார் அமர்ந்து தொலை வைக்க அபுபக்கர் நாயகம் முக்கப்பிலாக இருந்து பெருமானா தக்பீரை எடுத்துக் கொடுக்கிறார்கள் தொழுகை முடிகிறது கண்மணி நாயகம் செல்லமன் அவர்கள் கேட்டார்கள் சகாபாக்களை பார்த்து அன்றைக்கும் உபதேசம் நிகழ்த்துகிறார்கள் நான் உங்களில் யாரிடத்திலாவது பொருளாதாரம் வாங்கி கடன்பட்டு இருக்கிறேனா என்று கேட்கிற பொழுது ஒரு சகாபி எழுகிறார் நாயகமே எனக்கு நீங்கள் மூன்று திருகம் கடன் தர வேண்டியிருக்கிறது நாயகமே மூன்று திருகம் எனக்கு தர வேண்டியிருக்கிறது பெருமானார் எப்பொழுது என்று கேட்கிறார்கள் நினைவூட்டுகிறார் நாயகமே ஒரு யாசகர் கேட்கிற பொழுது உங்களிடத்திலே இல்லை என்னிடத்திலே கொடுக்க சொன்னீர்கள் நாயகமே பகுதி இடத்திலே அந்த மூன்று திருகத்தை நீங்கள் கொடுத்து விடுங்கள் நான் கடனாளி இல்லாமல் மூத்தாக வேண்டும் என்றார்கள் பெருமானார் அவர்கள் இந்த நேரத்திலேதான் ஒரு சகாபி எழுகிறார் நபியே நாயகமே நான் கல் நெஞ்சக்காரனாக இருக்கிறேன் நாயகமே அல்லா என் கல் நெஞ்சத்தை நீக்க வேண்டும் நாயகமே நீங்கள் தான் துவா செய்ய வேண்டும் நாயகமே என்று சொல்ல பெருமானார் செல்லல்லாகோ அழிவு செல்ல வந்தவர்கள் அந்த சஹாபிக்கு துவா செய்கிறார்கள் இந்த நேரத்திலே தான் அலி எல்லா தலா எழுகிறார்கள் கண்மணி நாயகம் செல்லல்லாகோ அழிவு செல்லத்தை பார்த்து நபிய நாயகமே என்னை நீங்கள் ஒரு நாள் என்னை நீங்கள் ஒரு நாள் வயிற்றிலே குத்திவிட்டீர்கள் நாயகமே என்னுடைய நெஞ்சிலே குத்திவிட்டீர்கள் நாயகமே என்று சொல்லுகிற பொழுது கண்மணி நாயகம் கை தாங்களாக

கட்டித் தழுவுகிறார்கள் கண்மணி நாயகம் செல்லல்லாஹோ அழிவு செல்லத்தை கட்டி தழுவுகிறார்கள் பெருமானாரனுடைய முத்திரையிலே தன்னுடைய உதட்டை பதிக்கிறார்கள் பதிக்கிறார்கள் இதற்காகத்தான் செய்தேன் நாயகமே எனக்கு வேறு வழி தெரியவில்லை நாயகமே உங்களுடைய மேடையோடு என் மேடி சேர வேண்டும் நாயகமே கபரிலே இருக்கிற பொழுது எனக்கு வேதனை வந்துவிடக்கூடாது நாயகமே இதற்காகத்தான் செய்தேன் பெருமானார் செல்லல்லாக அழிவு செல்லும் காஷா உனக்கு அல்லாஹ வேதனையை கொடுக்க மாட்டான் என்று செய்தி சொல்கிறார்கள் மீண்டும் பெருமானார் வருகிறார்கள் நண்பரிலே அமர்கிறார்கள் நபித்தோழர்களுக்கு உபதேசம் செய்கிறார்கள் அசலா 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 நீங்கள் தொழுகையை ஒரு காலமும் விட்டுவிடாதீர்கள் தொழுகை இருக்கிறவரை தொழுகை உலகத்தில் இருக்கிறவரை இந்த சமுதாயம் நிம்மதியாக இருக்கும் அதனால் தொழுகையை விட்டுவிடாதீர்கள் எழுதுகிறார்கள் பெண்களுடைய விஷயத்திலே ஜாக்கிரதையாக இருந்து கொள்ளுங்கள் பெண்களை அடிமைப்படுத்தி நீங்கள் வாழாதீர்கள் பெண்களுக்கு கொடுக்க வேண்டிய உரிமைகளை கொடுத்து விடுங்கள் பெண்களுடைய விஷயத்திலே நீங்கள் கண்ணியமாக நடந்து கொள்ளுங்கள் என்று பெருமானார் செல்லா உரைவு செல்லும் சொல்கிறார்கள் இத்தக்குமா நீங்கள் இறைவனை அஞ்சு வாழ்ந்து கொள்ளுங்கள் இறைவனை அஞ்சு வாழ்ந்து கொள்ளுங்கள் தக்குவாதான் உங்களுக்கு ஈடேற்றத்தையும் வெற்றியையும் கொடுத்துவிடும் என்று கண்மணி நாயகம் அலைவ அலைவர் மன்னர்கள் உபதேசம் செய்துவிட்டு வீட்டுக்குள்ளே செல்கிறார்கள் சகாபாக்களை அழைக்கிறார்கள் பெருமனார் சல்லா வலிவசல்லம் என்பர்கள் கேட்கிறார்கள் நீங்கள் ஒரு காகிதத்தை வாருங்கள் உங்களுக்கு கியாமத்து நாள் வரை என்ன நடக்கும் என்பதை நான் சொல்லுகிறேன் எழுதிக் கொள்ளுங்கள் என்று சொல்ல சகாபாக்களுக்குள்ள இரண்டு கருத்து வேற்றுமை வருகிறது உமரை பாரூக் அலியல்லா சொல்லுகிறார்கள் பெருமானார் இருக்கிற கஷ்டத்திலே அதெல்லாம் வேண்டாம் பெருமானாரினுடைய அதிசுகளும் குரானும் இருக்கிறது இதுவே நமக்கு போதும் என்று சொல்லுகிறார்கள் அவ்வு அலி அலியல்லா போன்ற சகாவிகள் எல்லாம் இல்லை எழுதி வாங்கிக் கொள்ளலாம் என்கிறார்கள் இரண்டு பேர்களுக்கு மத்தியிலே வாக்குவாதம் நடக்கிறது பெருமானார் சலல்லா வலிவசலம் எழுந்து சென்று விடுங்கள் என்றார்கள் பொதுவாகவே கருத்து வேற்றுமை இருக்கிற பொழுது இந்த கருத்து வேற்றுமையால் நாம் நிறைய இழந்திருக்கிறோம் லைலத்துல கதிரின் இரவை சொல்ல பெருமானார் முற்படுகிற பொழுது கருத்து வேற்றுமையின் காரணமாக அதை இழந்தோம் பெருமானார் உலகத்தினுடைய கடைசி வரை என்ன நடக்கும் என்பதை சொல்ல இருக்கிற பொழுது கருத்து வேற்றுமையால் இழந்ததை இவன் அப்பாசிரலி எல்லா சொல்வார்கள் ரசியா குள்ளர் ரசியா சேருமே என்று தன்னுடைய நிலையை எண்ணி சமுதாயத்தின் நிலையை எண்ணி கவலைப்படுகிறார்கள் இவன் அப்பாசிரளி எல்லாவும் அவர்கள் பெருமானார் செல்லல்லாஹோ அலிவசல்ல மன்னர்களை பார்ப்பதற்காக பாத்திமா அலி அல்லா உத்தலா வருகிறார்கள் பொதுவாகவே பெருமானாருக்கு ஒரு பழக்கம் உண்டு தன் மகள் வருகிற பொழுது எழுந்து நிற்பார்கள் பெருமானார் இப்ப மகள் தகப்பனோடு எவ்வளவு ஒன்று இருக்க வேண்டும் பாத்திமாவை பார்த்து இளம் முற்படுகிறார்கள் பெருமானார் எளமுடியவில்லை பாத்திமார் அலி வந்து கண்ணீர் சிந்துகிறார்கள் யாபத்தா என்று கண்ணீர் சிந்துகிற பொழுது பெருமனார் செல்லல்லாக வலிவ செல்லும் காதிலே சில வார்த்தைகள் தான் பேசினார்கள் அமைதியானார்கள் பெருமானாரின் மரணத்திற்கு பிறகு ஐஷா சித்திக்கார் அலியெல்லாம் கேட்டார்களாம் நாயகத்தினுடைய காதுக்குள்ளே ஏதோ பேசினீர்களே என்ன பேசினீர்கள் பெருமானார் சொன்னார்கள் அம்மா பாத்திமா நீ கவலைப்படாத அம்மா நான் இறந்ததற்கு பிறகு முதல் முதலில் நீதான் அம்மா என்னை சந்திப்பாய் நான் இறந்ததற்கு பிறகு முதல் முதலில் நீ என்னை சந்திப்பாய் அதை விரைவில் நான் ஆறுதல் அடைந்தேன் பெருமானார் கடுமையாகிறது இன்னும் ஒரு நாள் இருக்கிறது பெருமானார் செல்லாஹு வலிவசலம் சுமூக தொழுகைக்கு வருவதற்காக உடல் ஆரோக்கியமாக இருப்பதை போன்று தெரிகிறது தயாராகிறார்கள் தயாராவதை பார்த்துவிட்டு சபியார் அலி அல்லா நாயகத்தை பார்க்கிறார்கள் வீட்டுக்குள்ளே செல்கிறார்கள் நாயகத்தை மீண்டும் வந்து பார்க்கிறார்கள் வீட்டுக்குள்ளே செல்கிறார்கள் பெருமானாரை மீண்டும் வந்து பார்க்கிறார்கள் அம்மா சஃபியா வேண்டாம் அம்மா என்றார்கள் பெருமானார் என்ன நாயகமே என்று கேட்கிற பொழுது ஜிப்ராஹில் அலி இஸ்லாம் வந்து சொல்லிவிட்டார்கள் அம்மா என்ன சொன்னார்கள் நாயகமே சபியார் அலி அல்லா பெருமானாரின் வேதனையை பார்த்துவிட்டு வீட்டுக்குள்ளே போய் ரெண்டு ரக்கா தொழுது கபுலானமீன அத்தனை வேதனையும் எனக்கு கொடுத்து விடு

வேண்டாம்மா நான் நல்ல விடத்தில் என்ன கேட்கிறேன் தெரியுமா உலகத்தில் வாழுகிற அத்தனை முஸ்லிம்களுடைய சக்கராத்தின் வேதனையும் கொடுத்து விடு உலகத்தில் வாழுகிற என்னுடைய அத்தனை வேதனையும் எனக்கு கொடுத்து விடு என் உமத்துக்கு சக்கராத்து வேன் என் உமத்துக்கு சக்கராத்து வேணா என்று நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன் அம்மா வேண்டாம் அம்மா என்று சொல்லிவிட்டு நபிகள் கோமன் செல்லல்லாஹு அலிவசலம் சுபுக தொழுகைக்கு ஆள் துணையோடு செல்கிறார்கள் அதிரடி எல்லா உத்தலா அப்பாசுரளி எல்லா உத்தல அழைத்து செல்கிறார்கள் பெருமனர் செல்லல்லா ஒளிவசலம் சுபுக தொழுகையை முடிக்கிறார்கள் முடித்து விட்டு வீட்டுக்கு செல்கிறார்கள் அழிவழி எல்லா உத்தலாவும் அப்பாசுரளி எல்லாவும் பேசிக் கொள்கிறார்கள் அப்பாசுரளி எல்லாம் கேட்கிறார்கள் அழிவழி எல்லா விடத்திலே பெருமானாரின் நிலை எப்படி இருக்கிறது அடிவளி எல்லாம் சொன்னார்கள் பெருமானார் இப்பொழுதுதான் நிம்மதியாக இருக்கிறார்கள் இப்பொழுதுதான் சந்தோஷமாக இருக்கிறார்கள் அப்பாசபடி எல்லாம் சொன்னார்கள் இல்லை இல்லை அணைகிற நெருப்பு அணைகிற நெருப்பு வேகமாக ஏறியும் அடியே பெருமானார் இன்றைக்கு அப்பாத்தாக போகிறார்கள் அடியால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்ன சொன்னீர்கள் இந்த வார்த்தையை என்னால் கேட்க முடியாது பெருமானார் வீட்டுக்குள்ளே சென்றார்கள் ஐஷார் அலி அல்லாவுத்தலாவினுடைய மடிகளை படுக்கிறார்கள் கடுமையான வேதனை ஆய்சார் அடி எல்லா ஓதுகிறார்கள் பெருமானாரினுடைய கையிலே ஓதி பெருமானாருக்கு தடுவுகிறார்கள் பெருமானார் அருகில் இருக்கிற தண்ணீரை பார்க்கிறார்கள் தண்ணீரை எடுத்து பெருமானார் செல்லா ஒளிவ செல்ல முகத்திலே தடவி விடுகிறார்கள் கடுமையான காய்ச்சலாக இருக்கிறது தூரத்திலே ஆயிஷார் அடி அல்லாவினுடைய சகோதரர் மிஸ்வாக்கு செய்து கொண்டிருக்கிறார் அந்த மிஸ்வாக்கை பெருமானார் பார்க்கிறார்கள் இறுதி நேரத்திலும் ஆயிஷார் அடி அல்லாதை வாங்கி மென்மையாக்கி பெருமானார் செல்லல்லா ஒளிவ செல்ல மன்னவர்களுடைய வாயிலே பற்களிலே பெருமானாருக்கு தேய்க்கிறார்கள்

இதுவரை அவர் யாரிடத்திலும் அனுமதி கேட்டதில்லை நாயகமே உங்களிடத்திலும் மட்டும் அனுமதி கேட்கிறார் உங்களுடைய உயிரை கைப்பற்றலாமா வேண்டாமா நாயகர் நாயகமே அதோடு இஸ்மாயில் என்ற மலக்கு வந்திருக்கிறார் நாயகமே அவர் பிறந்ததிலிருந்தே அவர் படைக்கப்பட்டதிலிருந்தே உங்களை பார்க்க வேண்டும் பார்க்க வேண்டும் என்று கேட்டு அல்லாஹ் அனுமதி கொடுத்திருக்கிறான் இஸ்மாயில் பார்த்து அழுகிறார் நாயகமே வாழ்ந்த காலத்தில் உங்களை பார்க்க முடியவில்லை மகனத்தில் இறப்புல அளவில் என்னை சந்திக்க வைத்திருக்கிறான் நாயகமே என்று சொல்ல மழக்குள் மூத்த அனுமதி கேட்கிறார் பெருமானார் செல்லாஹு அழிவு செல்லும் அனுமதி கொடுக்கிறார்கள் அல்லாஹு அலை மோத் மூத் அல்லாஹம் அலை நாசக்கராத்தில் மோத்